Friends, pastor John ஜெபராஜை வந்து மூணாறு பகுதியில் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் செய்தி. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஒருத்தர் எப்போ அகப்படுவார், ஒரு பிரச்சனையில் மாட்டுவார், அப்போ போட்டு அமுக்கலாம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருடைய எண்ணங்களாக இருக்குது. நியூஸ் சேனலாக இருந்தாலும் சரி தான், சமூக வலைதளங்களாக இருந்தாலும் சரி தான், அந்த அளவுக்கு வக்கிரத்தை வந்து கக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு நியூஸ் சேனல் இருக்குது, அதில் உள்ள முதலாளி வீட்டில் ரைடாவோ இல்லை அவங்க தொழிலில் ஏதாவது பிரச்சனையை அரசாங்கம் பார்க்கும்போது இல்லை ரைடு பண்ணும்போது எல்லா சேனலும் சொல்லும். ஆனால் அவன் சேனல் மட்டும் சொல்லவே மாட்டான், எதுவுமே நடக்காத மாதிரி கடந்து போயிடுவான். ஆனால் நம்ம கிறிஸ்தவத்தில் ஒன்று நடக்குது அப்படின்னா நம்ம கிறிஸ்தவ சம்மந்தப்பட்ட சேனல் தான் வந்து ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய விஷயத்தை அப்படியே A to Z எப்படி கைதானார், எங்கே வந்த, எதுக்கியா இந்த தேவையில்லாத வேலை, அவர் மாட்டிக்கிட்டார், அவர் பிரச்சனை, அவளுக்காக ஊழியம் செய்த ஒரு ஊழியக்காரர், அதில் மாற்று கருத்தே இல்லை. அவர் மீது 1000 கருத்துக்கள் விமர்சனங்கள் இருக்கலாம். அதுக்காக அவர் மாட்டினோடனே போட்டு அடிக்கிறது வந்து அது தவறான இது. கடவுள் விட்ட வழி.